ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சு விட்ருக்கேன். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலை பருப்பு நான் வறுத்த வேர்க்கடலை பருப்பு போட்டோன்னா லேசாக வறுத்தாலே போதும். சீரகம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன், பொரிகடலை ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், வத்தல் நாலு போட்டுக்கிடலாம். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் கூட குறைய பார்த்து போட்டுக்கிடலாம். நான் நாலு வத்தல் எடுத்துருக்கேன். இதை பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம். அடுத்து கடாயை வச்சுட்டு வாழைக்காய் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காயவும் நம்ம பொடிசா கட் பண்ணி வச்சதை போட்டுக்கிடலாம். தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வடிகட்டி நல்லா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வாழைக்காய் நல்லா மொறு மொறுப்புன்னு வர்றது வரைக்கும் பொரித்து எடுத்துக்கிடணும். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம்.
பொரிச்சதை பே எடுத்துக்கிடலாம். வாழைக்காய் பொரிச்ச எண்ணெயில் கடுகு போட்டுக்கிடலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிடலாம். பல்லாரி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிடலாம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். வாழைக்காய் பொரிச்சதை போட்டுக்கிடலாம். நான் நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் எவ்வளோ வேணும்னு எடுத்துக்கோங்க. நான் நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேன். பொரிச்சதை சேர்த்துக்கிடலாம். ஏற்கனவே வாழைக்காய் எண்ணெயில் பொரிக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ அதனால் இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். இந்த வறுத்த மசாலாவோட ரெண்டு கருவேப்பிலை தூவிக்கிடலாம். அரைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். மிக்சியில் அரைச்ச பவுடர் நம்ம சேர்த்துக்கிடலாம்.
அவ்வளோதாங்க. அந்த மசாலா தூவி விட்டு இறக்கி விட்டு அவ்வளோதாங்க. வர வாழைக்காய் வறுவல் ரெடி. சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம்.